கும்பராசிக்கு அஞ்சுல புதன் மிதுனத்துல, கும்பராசிக்கு எட்டுல புதன். நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன், கும்பராசிக்கு அஞ்சுக்கும் எட்டுக்குரியவர் என்ன யோக பலனை கொடுப்பார்? அஞ்சுக்குரியவர் கொடுப்பார், அஞ்சுக்குரியவர் நற்பலனை கொடுப்பார். வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து, கல்வி, யூனிவர்சிட்டி, ஜெராக்ஸு, கல்வி, பேராசிரியர், ஆசிரியர், பாடகர், சிரிப்புக்குரியவர், நகைச்சுவைக்குரியவர், தபால் தந்தி எல்லாத்தையும் கொடுப்பார். காற்று ராசி, வெளிநாடு, வெளிமாநிலம் எல்லாத்தையும் கொடுப்பார், எல்லா மாற்றங்களையும் கொடுப்பார். அதை கொடுத்து எட்டுக்குரியவர் அவர் தானே. எப்படி நீ இருக்கிற வாழ்க்கையில, நீ என்ன செஞ்சு கொண்டு இருக்கின்ற வாழ்க்கையில, யாருக்கு என்ன நன்மை தீமை செய்கிற, அதை பகுத்து ஆய்வு பண்ணி எட்டுல கெடுப்பார். அந்த எட்டுல கெடுக்கிறதும் ரொம்ப கெடுக்க மாட்டார். எப்படி கெடுப்பார்? உன் உங்களுடைய திசா புத்தி, உங்க திசா புத்தியை பார்க்கணும். அப்போ கும்பராசிக்கு என்ன ராசிநாதன் புதன் எங்கே இருக்கார்? ஒன்பதுல இருக்காரா, பாக்கியத்தில் இருக்கார். எட்டுல இருக்காரா, அட்டாம் அதிபதி இருக்கார். ரெண்டுல இருக்கிற தனகாரனா இருக்கிறார். உங்க ராசிக்கு புதன் எப்படி இருக்கார்? அப்போ அஞ்சுக்கு எட்டுல தான் இருக்கணும். அஞ்சுக்கு எட்டுக்குரியவர் எட்டுல இருக்கிறாரா? அஞ்சுக்கு எட்டுக்குரியவர் அஞ்சுல இருக்காரா? இல்லை அஞ்சுக்கு எட்டுக்குரியவர் ருணம் சத்துருஸ்தானத்துல இருக்காரா? நோய் கவனமாக இருக்கணும். பன்னெண்டுல இருக்காரா? எவ்வளவு சம்பாரிச்சா நிற்க மாட்டேங்குது, எவ்வளவு சம்பாரிச்சா நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்றோம் பத்தில. அப்போ அஞ்சுக்கும் எட்டுக்குரிய பன்னெண்டுல இருந்தா அயன சயன போகத்துல இருப்பார். ஏற்கனவே ஏழரை சனீஸ்வரர். உங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. முப்பத்தி ரெண்டு வயசுக்கு கீழே உள்ளவங்க ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கணும். முப்பத்தி ரெண்டு வயசுக்கு கீழே உள்ள அடியார்கள், நேயர் பெருமக்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பதினஞ்சு வயசுக்கு கீழே உள்ளவங்க மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு இடத்துல தங்க மாட்டான். சைக்கிள் எடுத்துட்டு சுற்றி சுற்றி சுத்தன்னு சொல்லுவான், காலில் அடிபட்டு வருவான். காலேஜில் படிப்பான், ரொம்ப கவனம் போ என்ன அப்படின்ட்டு போவான். தன்னை அறியாமையே இப்போ தண்ணி ஊற்றிட்டு வருவான். இதெல்லாம் ஏழரைனுடைய முதல் சுற்று. முதல் சுற்றில் வரக்கூடியது கும்பராசிக்கு. ரெண்டாவது சுற்றுக்கு அந்த பலன் இல்லை. ரெண்டாவது சுற்று எச்சரிக்கை மணி. ரெண்டாவது சுற்று மிக கவனமாக இருப்பது. ரெண்டாவது சுற்று எச்சரிக்கையாக இருப்பது. ரெண்டாவது சுற்று வாழ்க்கையை நமக்கு கற்றுக் கொடுப்பது, லாபம் அதோட நன்மையும் சேர்த்து கொடுக்கும். அதுக்கு பேர் தான் பொங்கு சனி. அதுக்கு பேர் தான் பொங்கு சனி. அறுபது வயசு முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு வரை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் தசாபத்தியை பார்த்துக்கணும்.
சந்திர திசையில ராகு புத்தி, சந்திர திசையில கேது புத்தி, சந்திர திசையில சனி புத்தி வந்துடாம பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சனி திசையில சந்திர புத்தி, கேது திசையில சந்திர புத்தி, ராகு திசை சந்திர புத்தி வராம பார்த்துக்கோங்க. எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ என்ன வழிபாடு? கால பைரவர் விடாதீங்க. கால பைரவர் வழிபாடு மிக அவசியம். இந்த கால பைரவர் வழிபாடுன்னு சொல்லும்போது நேயர் பெருமக்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அஷ்டமி அஷ்டமிக்கு எப்படி ரெண்டு அஷ்டமி வருது சுவாமிஜி, என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. அப்போ நேயர் பெருமக்கள் நல்லா கேட்டுக்கோங்க. வளர்பிறை அஷ்டமி அப்படின்னா புதிதாக தொழில் ஆரம்பிக்கும் பொழுது, புதிதாக கணக்கு ஆரம்பிக்கும் பொழுது, புதிதாக ஒரு ஓட்டல் ஆரம்பிக்கும் போது, புதிதாக ஒரு வீடு கட்டும் பொழுது, புதிதாக ஒரு மன்றம் ஆரம்பிக்கும் பொழுது, புதிதாக ஒரு குருகுலம் ஆரம்பிக்கும் பொழுது, புதிதாக ஒரு குழந்தையை கல்விக்கு சேர்க்கும் பொழுது, புதிதாக திருமணத்துக்கு முத முதல்ல ஆயத்தமாகும் பொழுது, இது எல்லாத்துக்குமே வளர்பிறை அஷ்டமி கால பைரவர் வழிபாடு அன்று ஹோமம் அன்று யாகம் செய்வது மிக சிறப்பை தரும். அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி. இப்போ புதுசாக நான் சொல்லிட்டேன், புதுசுல எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போ புதுசுல பூரா வளர்பிறைக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த புதுசை வளர்பிறையில் சொன்னதை அப்படியே நீங்கள் யூனிவர்சிட்டியாக எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு தொழில் தொடங்கிட்டீங்க, ஒரு ஹோட்டல் வச்சுட்டீங்க, நஷ்டமாயிருச்சு. ஒரு வீடு கட்டுறீங்க, அது கட்ட முடியல. பள்ளிக்கூடத்தில் பையன் படிக்கிறான், வெளியே போயிட்டான். தேர்தல் நிற்கிறீங்க, தோத்துட்டீங்க. கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிட்டீங்க. குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த மாதிரி நம்பர் ஆஃப் டோட்டல் நெகட்டிவ்ஸ் வருதுல்ல, ஆரம்பித்து வச்சுட்டு தடுங்குது. ஆரம்பித்த தொழில் நமக்கு தேக்கம் அடையுது, ஆரம்பித்த தொழில் தடையாக இருக்குது. இந்த இது எல்லாத்துக்குமே தேய்பிற அஷ்டமியில போய் யாகமும் ஹோமமும் செய்து கொள்ள வேண்டும் பைரவருக்கு. இதுதான் வித்தியாசம். இதே மாதிரி தான் விநாயகர் பெருமானுக்கு சங்கடகர சதுர்த்தியில செய்ய வேண்டியதை, வளர்பிற சதுர்த்தியில செய்ய வேண்டியதை அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம்.